நீத்தார் கடன் நிறைவேற்றும் தலங்கள். ராமேஸ்வரத்தில் 64 தீர்த்த கட்டங்களில் ஒன்றான அக்னி தீர்த்தம் எனப்படும் கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் சகல பாவங்களும் நீங்கும். சகல பாவங்களும் நீங்கும். திருச்சியில் ரங்கநாதர் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீரங்கத்தில் காவிரி நதிக்கரையில் சாஸ்திர விதிப்படி தர்ப்பணம் செய்தால் அபரிவிதமான பலன்கள் கிட்டும். பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் கூடுதுறையில் பக்தர்கள் முன்னோர்களுக்கு சிராத்தம் கொடுத்து மங்களங்கள் பெறுகின்றனர். திருவையாற்று படித்துறையில் முன்னோர்களுக்கு பூஜைகள் செய்து தர்ப்பணம் செய்தால் தீவினைகள் அகன்று நன்மைகள் கிட்டும். கும்பகோணம் மகாமக குளக்கரையில் தர்ப்பணம் செய்து கரையில் ஆலமரத்தடியில் தான தர்மங்கள் செய்தால் நன்மைகள் சூழும். கங்கை நதி ஓடும் காசியில் தர்ப்பணாபதி பூஜைகள் செய்வதை சாஸ்திரங்கள் சிறப்பிக்கின்றன. காசியின் அருகே உள்ள விஷ்ணு கயா ஆலமரத்தடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விஷ்ணு பாதத்தில் தர்ப்பணம் செய்தால் மகத்தான புண்ணியங்கள் வந்து சேரும். சென்னையை அடுத்த திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் ஆலய திருக்குளத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே முன்னோர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவர். மகாலய அமாவாசை அன்று ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் குழுமுவார்கள். கும்பகோணம் நன்னிலம் பூந்தோட்டத்திற்கு அருகே உள்ள திலத்தைப்பதியில் தர்ப்பணம் செய்து வழிபட முன்னோர்கள் ஆசி கிட்டும். ராமபிரான் தன் தந்தைக்கு தர்ப்பணம் செய்த தலமிது. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலய திருக்குளக்கரையில் முன்னோர்களை வழிபட அவர்கள் வம்சம் தழைக்கும். சேலத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் ஆலய நந்தவனத்தின் பின்பகுதியில் பக்தர்கள் தம் முன்னோர் கடன்களை செய்து புண்ணியம் பெறுகின்றனர். கடலூர் பாடலீஸ்வரர் ஆலயத்தில் அங்குள்ள காலபைரவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அத்தல குளக்கரையில் முன்னோர் கடன் தீர்த்து அருள் பெறுபவர்கள் ஏராளம். வேதாரண்யத்தில் ஆதிகேது எனப்படும் கோடிக்கரை தீர்த்தக்கரையில் மூழ்கி திதி கொடுத்து பக்தர்கள் வாழ்வில் வளம் பெறுகிறார்கள். ஸ்ரீ வாஞ்சியம் தலத்தில் உள்ள குப்த கங்கையில் நீத்தார் கடனை நிறைவேற்றினால் பெரும் புண்ணியம் கிட்டும். காஞ்சிபுரம் அருகே உள்ள திருப்புட்குழி விஜயராகவ பெருமாள் ஆலயத்தில் ராமபிரான் ஜடாயுவிற்கு நீத்தார் கடன் நிறைவேற்றினார். அங்கு திதி நிறைவேற்றினால் முன்னோர் ஆசியுடன் திருமாலின் திருவருளும் கிட்டும். அனகாபுத்தூர் படிக்காசுநாதர் கோயிலில் நவக்கிரக சந்நிதியில் சூரியனும் சந்திரனும் எதிரெதிரே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். இதனால் மகாலயபட்சத்தன்று அங்கு நீத்தார் கடன் நிறைவேற்றும் பக்தர்கள் அநேகம். திருச்சி பூவாளூர் திருமூலநாதர் ஆலயத்திற்கருகே ஓடும் பங்குனி ஆற்றின் கரையில் மகாலயபட்ச தர்ப்பணம் செய்தால் திதி கொடுக்க தவறிய தோஷங்கள் நீங்கி முன்னோர்கள் ஆசி கிட்டும். திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் சந்திர தீர்த்தம் அருகே உள்ள ஆலமரத்தடியில் ருத்ரபாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அங்கு மகாலயபட்ச தர்ப்பணம் செய்து முன்னோர்கள் அருள் பெறுவோர் ஆயிரக்கணக்கில் உண்டு. திருபுவனம் பூவநாதர் ஆலயத்தில் சூரியனால் உண்டாக்கப்பட்ட மணிகர்ணிகை தீர்த்தக்கரையில் மகாலயபட்ச தினத்தன்று தர்ப்பணாபதி காரியங்களை புரிபவர்கள் முன்னோர்களின் பரிபூரண அருளை பெறுகிறார்கள். விருத்தகாசி எனப்படும் விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு அருகேயே ஓடும் மணிமுத்தாறு நதி தீர்த்தத்திலும் நீத்தார் கடனை மக்கள் நிறைவேற்றுகிறார்கள்.